Alagappa University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க ஒரு மாணவராக இருந்தால் எனக்கு exam என்னைக்கு சார் ஆரம்பிக்க, நான் வந்து ஃபஸ்ட் செமஸ்டர் செகண்ட் செமஸ்டர்னு குழம்பிட்டு இருக்கீங்களா? எந்த குழப்பமும் தேவையில்லை. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்தெந்த செமஸ்டருக்கு எப்போ exam, காலையிலையா சாயந்தரமா, எந்த தேதியில் தொடங்கி எந்த தேதியில் முடியுது, இது போன்ற முழு தகவலும் alagappa university ஸ்டூடெண்ட்டுக்காக நம்ம இதில் பண்ணியிருக்கோம். மாணவர்களுக்கு மறக்காமல் முழுசாக பாருங்கள்.
தொடர்ந்து கல்வி செய்திக்காக தல_அண்ணன் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.
Alagappa University distance education Thala Annan YouTube channel. Distance education December two thousand twenty five exam, Alagappa University Karaikudi distance education. Alagappa University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கான exam December ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான exam வரக்கூடிய இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி நமக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு மாணவர்களுக்கு ஏற்கனவே நம்முடைய சேனலில் வந்து நம்ம வந்து தகவல் கொடுத்துருக்கோம். தல_அண்ணன் யூடியூப் சேனல் மூலம் ஃப்ரீயாக வந்து மாணவர்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு நம்ம வந்து நிறைய வேலைகள் பார்த்துட்ருக்கோம். அந்த வேலையில் ஒன்று தான் WhatsApp free WhatsApp group plus free Instagram group plus free Telegram குரூப்புக்கு. இந்த ரெண்டு குரூப்லேயும் வந்து மாணவர்கள் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுடைய timetable பப்ளிஷ் ஆகிருக்கு. எந்தெந்த கோர்ஸுக்கு எந்தெந்த செமஸ்டருக்கு எப்போ exam ஓப்பன் ஆகுது, எப்போ க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா யூஜி. யூஜியை பொறுத்தவரை செமஸ்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இருபத்தாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது கிறிஸ்துமஸுக்கு மறுநாள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் டைமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஓப்பன் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பன்னிரெண்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் முதல் செமஸ்டரும், அதே மாதிரி மதியம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது செமஸ்டரும் தொடங்குது. ஒரு டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் யூஜி படிக்கக்கூடிய ஒரு மாணவர் இருந்தார்னா முதல் செமஸ்டர்னால் அவருக்கு இருபத்தாறு பன்னிரெண்டில் ஆரம்பித்து அவருக்கு நாலு சப்ஜெக்ட் இருக்கிறதா நம்ம வச்சு வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு வந்து கரெக்டாக இருபத்தி ஒம்போதாம் தேதி வந்து மேக்ஸிமம் எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நாலு தான் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செமஸ்டர் இருபத்தாறில் தொடங்கி இருபத்தி ஒம்போதுலேயும், ரெண்டாவது செமஸ்டர் படிக்கக்கூடிய யூஜி மாணாக்கர் இருபத்தி ஆறில் தொடங்கி இருபத்தி ஒம்பது மதியமும், அதாவது ஈவினிங் பேட்சுன்னு சொல்லக்கூடிய ஆஃப்டர்நூனுக்கு மேலே நடக்கக்கூடிய பேட்ச்லேயும் அவங்களுக்கு முடியும். சரிங்க சார், நான் மூணாவது செமஸ்டர் அப்படின்னு நாலாவது செமஸ்டர்னால் ரெண்டாவது இடம் ரெண்டாவது இடம் படிக்கக்கூடிய மூணாவது செமஸ்டர் படிக்கக்கூடிய மாணவருக்கு முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் ஆரம்பித்து மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் அவங்களுக்கு காலையில் முடியுது. நாலாவது செமஸ்டர் யூஜி படிக்கக்கூடிய ஒரு மாணவருக்கு அதே முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஆரம்பித்து மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் அன்னைக்கு அந்த செகண்ட் இயரில் ஃபோர்த்து செமஸ்டர் முடியுது. இப்போ ஒரு யூஜி மாணவர் வந்து மூணாவது வருடத்தில் தேர்டு இயரில் யூஜி ஸ்டூடெண்ட்டு ஃபிஃப்த்து செம் எழுத போகிறார் அப்படின்னா அவருக்கு வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்னிங்கில் ஆரம்பித்து ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்னிங்கில் அவருக்கு வந்து ஃபிஃப்த்து செம் அவருக்கு முடியும். இதுவே சிக்ஸ்த்து செம் படிக்கக்கூடிய ஒரு மாணவராக இருந்தாருன்னா அவருக்கு நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆஃப்டர்நூனில் தொடங்கி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆஃப்டர்நூனோட அவருக்கு வந்து exam க்ளோஸ் ஆகும். இது வந்து யூஜி படிக்கக்கூடிய சார் நான் பிஎஸ்சி, சார் நான் பிகாம், சார் நான் பிபிஏ, எந்த கோர்ஸாக இருந்தாலும் யூஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரே timetable தான். அந்த ஒரே timetable வந்து மாணவர்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிபிஏ, பிகாம், பிசிஏ, பிபிஏ எதையும் பார்த்து நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், குழம்ப வேண்டாம். மாணவர்கள் எல்லாத்துக்கும் ஒரே timetable தான். இதுக்கு போக சார் நான் வந்து எனக்கு லீவ் கேட்கணுமே சார் ஆஃபீஸில், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் மாணவர்கள் சொல்லுவ சில விஷயங்கள் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு கண்டிப்பாக மாணவர்கள் வந்து நம்முடைய ஹால் டிக்கெட் எப்போ வருமோ அது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சு தான் ஆகணும், வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன் சார் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை இப்போ நம்ம சொன்ன டேட்டில் தான் உங்களுக்கு exam வரப்போகுது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஃபஸ்ட் செமஸ்டர்னால் ஃபஸ்ட் செமஸ்டர் ஃபஸ்ட் இயர்னால் ஃபஸ்ட் செமஸ்டர் செகண்ட் செமஸ்டர் இருபத்தாறு டு அந்த இருபத்தொம்போது, செகண்ட் இயரில் தேர்டும் ஃபோர்த்தும் முப்பது டு மூணு, ஃபோர்த்து ஏதாவது மூணாவது வருடம் அப்படின்னா நாலு ஒன்றுலேருந்து ஏழு ஒன்று வரைக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே கன்ஃபார்மான ஒரு timetable தான். அதனால் மாணவர்கள் வந்து இதில் வந்து நீங்கள் பெருசாக குழம்புறதுக்காக இந்த மாணவர்களுக்கு எதுவும் இல்லை. இதில் வந்து யூஜி இருக்குது. இப்போ அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா பிஜி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க. அதாவது பிஜினா எம்ஏ, M Com, MBA, MCA இந்த மாதிரியான மாணவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கான timetable வந்து நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா M B A master of business student அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து exam என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா அவங்க வந்து முதல் செமஸ்டர் படிக்கக்கூடிய ஒரு மாணவராக இருந்தால் அவருக்கு வந்து முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கி அவருக்கு வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கு exam முடியுது. ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு பேப்பர் இருக்கும். அதுபடி பார்த்தீங்கன்னா முப்பது இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டர் மாணவராக இருந்தால் அவருக்கு வந்து மார்னிங்கில் தொடங்கும். இதுவே செகண்ட் செமஸ்டர் ஃபஸ்ட் இயரில் செகண்ட் செமஸ்டர் மாணவராக இருந்தால் அவருக்கு வந்து ஆஃப்டர்நூனில் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பித்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவருக்கு முடியும். இதுவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இயரில் தேர்டு செமஸ்டராக இருந்தார்னா அவருக்கு அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொடங்கி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்னிங்கில் முடியும். கடைசி செமஸ்டர் கடைசி செமஸ்டர் ரெண்டாவது வருஷத்தில் லாஸ்ட் செமஸ்டரில் இருந்தார்னா அதே டேட்டு தான் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொடங்கி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆஃப்டர்நூன் செக்ஷனில் அவருக்கு exam முடியும். பொதுவாக வந்து யூஜி பிஜியில் என்ன கோர்ஸ் படித்தாலும் உங்களுக்கு வந்து timetable ஒன்று தான் ஒன்று தான். ஆனால் நீங்கள் என்ன பேப்பர் எழுத போகிறீங்க, என்ன பேப்பர் நீங்கள் exam படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய timetable வந்து மாறும். பட் ஆனால் அந்த டேட் சேஞ்சஸ் ஆகாது, டேட்டு அதே டேட்டு தான். மாணாக்கள் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அழகப்பா யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய மாணாக்கள் உங்களுக்கான அக்யூரேட் டேட் தெரியறதுக்காக நீங்கள் வந்து நிறைய குழம்பாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹால் டிக்கெட் வெரி ஷார்ட்லி வந்துடும். அநேகமாக டிசம்பர் பத்தாம் தேதிக்கு மேலே தான் ஹால் டிக்கெட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஹால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் மாணவர்களுக்கு தேவையான தகவலை நம்ம இன்னும் வெளிவாக தெளிவாக கொடுப்போம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ப்ராக்டிக்கலுக்கும் timetable கொடுத்துருக்காங்க. அந்த timetable ஐ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் இது மாதிரி எஜுகேஷனுக்காக நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆதரவு தாங்க. thala_annan YouTube channel மாணவர்களின் எதிர்காலத்தை வளமாக்க தொடங்கப்பட்ட இலவச கல்வி சேவை. thala_annan YouTube சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்றும் மாணவர் நலனில் thala_annan YouTube channel, Alagappa university distance education.